ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையம் நாம் தமிழர் கட்சியின் நிர்வாகி கொலை வழக்கில் தொடர்புடையவர்களை உடனடியாக கைது செய்ய வலியுறுத்தி கோபி பேருந்து நிலையத்தில் நாம் தமிழர் கட்சியினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். கன்னியாகுமரி மாவட்டம் திங்கள் சந்தை அருகே உள்ள மயிலோடு மடத்து விளையைச் சேர்ந்தவர் சேவியர்குமார். கன்னியாகுமரி அரசு போக்குவரத்து கழக கிளையில் மெக்கானிக்காக பணியாற்றி வந்த இவர் தக்கலை ஒன்றிய நாம் தமிழர் கட்சி தலைவராக இருந்தார். மேலும் இவர் மயிலோடு கிறிஸ்தவ ஆலய பங்கு பேரவையின் முன்னாள் பொருளாளராகவும் இருந்து வந்தார். இவரது மனைவி ஜமீலா பங்கு பேரவை நடத்தி வந்த தனியார் பள்ளியில் ஆசிரியையாக பணியாற்றி வந்தார். இந்நிலையில் கடந்த சில மாதங்களாக சேவியர் குமாருக்கும் தற்போதைய கிறிஸ்தவ பங்கு பேரவை நிர்வாகிகளுக்கும் இடையே அடிக்கடி நிர்வாக ரீதியாக தகராறு ஏற்பட்டு வந்ததாக கூறப்படுகிறது. இது தொடர்பாக சேவியர் குமார் சமூக வலைதளங்களில் பல்வேறு கருத்துக்களை பதிவிட்டு வந்ததாக கூறப்படுகிறது. இதனால் பங்கு பேரவை நடத்தி வந்த பள்ளியிலிருந்து ஜெமீலா நீக்கப்பட்டுள்ளார். இது தொடர்பாக சேவியர் குமார் மயிலோடு ஆலய வளாகத்தில் பேச்சுவார்த்தைக்கு சென்றபோது ஏற்பட்ட தகராறில் சேவியர் குமார் கொலை செய்யப்பட்டார். இது தொடர்பாக சேவியர் குமாரின் மனைவி ஜெமீலா அளித்த புகாரின் அடிப்படையில் பதினைந்து பேர் மீது போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். இந்நிலையில் கொலை வழக்கில் தொடர்புடையவர்களை உடனடியாக கைது செய்ய வலியுறுத்தி கோபி பேருந்து நிலையத்தில் நாம் தமிழர் கட்சியினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். நாம் தமிழர் கட்சியின் ஈரோடு மேற்கு மாவட்ட செயலாளர் தாண்டவமூர்த்தி தலைமையில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் குற்றவாளிகளை கைது செய்ய வலியுறுத்தி முழக்கங்களை எழுப்பினர்.
ஆர்ப்பாட்டம்.
கண்டன ஆர்ப்பாட்டம்.
கன்னியாகுமரி சேவியர் குமாரை
கன்னியாகுமரி சேவியர் குமாரை
பட்டப்பகலில் படுகொலை செய்த
பட்டப்பகலில் படுகொலை செய்த
கயவர்களை கைது செய்ய படுகொலையா படுகொலையா
கயவர்களை கைது செய்ய படுகொலையா படுகொலையா
பட்டப்பகலில் படுகொலையா கேலி சித்திரம் வெளியிட்ட
பட்டப்பகலில் படுகொலையா? கேலி சித்திரம் படுகொலை செய்த ரமேஷ் பாபுவை
கண்டுபிடிக்க வக்கில்லையா?
கண்டுபிடிக்க வக்கில்லையா?
என்ன செய்தார் என்ன செய்தார்
என்ன செய்தார் என்ன செய்தார் உழைத்து வாழ வக்கில்லாத
சேவியர் குமார் என்ன ஊர் பணத்தில் கொளிக்கின்ற
ஊர் பணத்தில் கொளிக்கின்ற
திராவிட மாடல் பன்றிகளே
திராவிட மாடல் பன்றிகளே,
ஊழலை தட்டி கேட்டாலே
ஊரை தட்டி கேட்டாலே
திமுக அரசு காப்பது ஏன்?
திமுக அரசு காப்பது ஏன்?
தூண்டாதே தூண்டாதே
தூண்டாதே தூண்டாதே,
அறவ அறவழி அரசியல் செய்யும் நாம் தமிழர் பிள்ளைகளை தூண்டாதே.
அறவழி அரசியல் செய்யும் நாம் தமிழர் புதிதல்ல.